அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, நான் இன்றைக்கி வந்து லஞ்சுக்கு என்னென்ன செஞ்சுருக்கேன்னு உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். மொச்சக்காய் குழம்பு செஞ்சுருக்கிறேங்க. இது வந்து சக்கரவள்ளி கிழங்குலாம் போட்டு செய்கிறேன், ரொம்ப சூப்பராக இருக்கும். மொச்சக்காய் வந்து தோல் உள்ளது தாங்க வாங்கினேன். அதை தோல் எடுத்துகிட்டு மொச்சக்காய் கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். தண்ணியில் சேர்த்துருக்கேன். கத்திரிக்காய் 2 கத்திரிக்காய் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். 2 தக்காளி கையால் புழிஞ்சு விட்றேன். வெட்டி போடுறதால இந்த மாதிரி கையால் நல்லா மேஷ் பண்ணி போடுங்க, நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. மசாலா பார்த்துடலாம். மிளகுத்தூள் ஒரு ஸ்பூனு, மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன், ஜீரகத்தூள் ஒரு ஸ்பூனு, மல்லித்தூள் 3 மேஜை கண்டி போட்டிருக்கேன். உப்பு தேவையான சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரே ஒரு விசில் இருந்தால் போதுங்க. மொச்சக்காய் சீக்கிரம் வந்துடும், கத்திரிக்காயும் வந்துடும். ஆனால் ஒரு விசில் போதும். ஒரு விசில் வந்துருச்சு பாருங்கள், நல்லா வந்துருச்சு பாருங்கள். கத்திரிக்காய் மொச்சக்காய்லாம் வந்துருச்சு. இன்னொரு பாத்திரத்தில் நான் வந்து தாளிக்க போகிறேன். ஆயில் சேர்த்துக்கிறேன். கறி வடகம் கொஞ்சம் போட்டுக்கிறேன். கறி வடகம் இல்லாதவங்க வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கடுகு வெந்தயம்லாம் சேர்த்துக்கோங்க. எனக்கு கறி வடகத்தில் இருக்கிறனால கறி வடகம் மட்டும் நான் சேர்த்துக்கிறேன். என்ன 2 கலராக இருக்கான்னு பார்க்குறீங்களா? அது கருப்பாக வந்து போன வருஷத்துக்கு கறி வடகங்க. பழசானாலும் நல்லா மணமாக இருக்கும் கறி வடகம். ப்ரௌன் கலரில் வந்து நான் இந்த வருஷம் போட்டது. கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கிறேன். இது வந்து ஒரு வெங்காயமும் 4-5 பல் பூண்டும் மிக்சியில் லைட்டாக சுற்றி சுற்றி அரைச்சிட்டு வந்துருக்குறாங்க, அதை சேர்த்துக்கிறேன். பூண்டு சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லது உடம்புக்கு. மிளகாத்தூள் ஏற்கனவே நான் மசாலாவில் மிளகாத்தூள் போடலை, தாளிக்கும் போது போடுறதுனால நான் போடாமல் வந்துட்டேன். இப்போ தாளிக்கக்குள்ளே ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். காரம் தேவைப்பட்டால் கூட போட்டுக்கோங்க. பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். குக்கரில் வேக வச்ச மொச்சக்காயும் கத்திரிக்காய் குழம்பு இதில் சேர்த்துக்கிறேன், தாளிக்கிறதுல சேர்த்துக்கிறேன். தேங்காய் அரை மூடி தேங்காய் அரைச்சி வச்சுருக்குறேங்க, ஃபைன் பேஸ்ட்டாக அதை சேர்த்துக்கிறேன்.
சின்ன முடி தேங்காய் அரை முடிங்க, பெரியதாக இருந்தால் கால் மூடி போட்டுக்கலாம் போதும். சக்கரவள்ளி கிழங்கு பாருங்கள், நல்லா கழுவி 3 அடி சுத்தமாக கழுவிடணுங்க. அதில் மண் இருக்கும், அதனால் நல்லா கழுவிடணும். கழுவி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சக்கரவள்ளி கிழங்கு போட்டு செஞ்சு பாருங்கள். மொச்சக்காய் குழம்புக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். புளி தண்ணி சின்ன எலுமிச்சை அளவுக்கு இருக்குது, அதை சேர்த்துக்கிறேன். நல்லா கொதிக்கிட்டோம். அதுக்குள்ளே நம்ம மீன் வறுத்துக்கிட்டலாம். இது வலை மீன் கொடுவாங்க. இஞ்சி பூண்டு மிளகாத்தூள்லாம் போட்டு பரட்டி வச்சுருக்கிறேன். அரை மணி நேரமாக பரட்டி வச்சுருந்தேன். உப்புத்தூள்லாம் போட்டு மஞ்சத்தூள் போட்டு பரட்டி வச்சுருந்தேன். அதை இப்போ சேர்த்துக்கிறேன். மீன் வறுத்தாச்சு, இப்போ எடுத்துடலாம். மீதி மீனையும் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ 5 நிமிஷமாக குழம்பு கொதிச்சுட்டு இருந்துச்சுங்க. நல்லா கரெக்டாக வந்துருச்சு. சர்க்கரை கிழங்குலாம் நல்லா வந்துருச்சு. தோலை உரிச்சு பார்க்கணும். உரிக்க வந்தாக்க நல்லா வந்துருச்சுன்னு அர்த்தம். லாஸ்ட்டாக மல்லியில் தூக்கிட்டு இறக்கிடலாம். அவ்வளோதாங்க. மொச்சக்காய் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு நமக்கு. அடுத்தது பீன்ஸ் பொரியலுங்க, அதையும் காமிச்சிடுறேன். இன்னொரு சட்டியில் ஆயில் ஊற்றிருக்கிறேன். கடுகு உளுத்தம் பருப்புலாம் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கிறேன். கடலப்பருப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் அரை வெங்காயம் பல்லாரி வெங்காயம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கட்டும். இப்போ பீன்ஸும் கேரட்டும் கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க.
சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பீன்ஸும் கேரட்டும் அதை சேர்த்துக்கிறேன். அது வேகத்துக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன். உப்பு தேவையான சேர்த்துக்கிறேன். மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். கேரட்டும் பீன்ஸும் சீக்கிரம் வெந்துடுங்க. 5 நிமிஷம் வெந்தால் போதும். நல்லா வெந்துருச்சு. தேங்காய் பூ காம்பொடி திருவி வச்சுருக்கேங்க, அதை சேர்த்துக்கிறேன். அவ்வளோதாங்க, எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. இன்றைக்கி முருங்கைக்கீரை காய்ச்சிருக்கேங்க, அது வந்து வீடியோ எடுக்கல. இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து எங்களுக்கு இதாங்க இன்றைக்கி சாப்பாடு. ஒயிட் சாதம் இருக்குங்க. சக்கரவள்ளிக்கெல்லாம் போட்டு மொச்சக்காய் குழம்பு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். பீன்ஸு கேரட் பொரியல், பொரித்த மீன் இருக்குங்க. முருங்கைக்கீரை இருக்குது. தேங்காய் பாலாம் ஊற்றி செஞ்சுருக்கேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதை வந்து நீங்களும் செஞ்சு பாருங்கள். நான் போகிற வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த சேனல் பார்த்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thanks for வாட்சிங்.